Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் ஷாப் ஜாபுக்கு Interview க்கு போகிறீங்கன்னா இந்த வீடியோ கம்பல்சரி நீங்கள் பார்த்துட்டு தான் வந்து போகணும். ஏன்னா பேசிக் கொஸ்டின்ஸ் எல்லாமே கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் ஆன PDF வச்சு அஃபிஷியலாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ண PDF தான். அதுக்கு முன்னாடி Interview க்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து சிம்பிளாக பார்த்துடலாம். இப்போ வந்து பிறந்த தேதிக்கான சான்றிதழாக பார்த்தீங்கன்னா உங்களோட 10th mark sheet அல்லது 12th mark sheet எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கும் உங்களோட 10th certificate 12th certificate எடுத்துகிட்டு போங்க. வித் தேவைப்பட்ட டிகிரி சர்டிஃபிகேட் வேணும்னா எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி. நீங்கள் எந்த கம்யூனிட்டினா இருங்க, ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்றத முக்கியமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதுதான் வந்து Interviewவில் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனு, மாற்றுத்திறனாளி, அப்புறம் வந்து ஆதரவற்ற விதவை, இந்த மாதிரி ஏதாச்சும் முன்னுரிமை சர்டிஃபிகேட் இருந்தாலும் அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் வழியில் பயின்றதுக்கான PSTM certificate ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கிறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஆன்லைனில் அப்ளை பண்ணதை தான் வந்து கேட்பாங்க, அதனால தான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? இதெல்லாம் இருக்குதான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு அது இருக்குதானும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா போன டைம் வந்து கேட்டிருந்தாங்க, அதனால தான் இது PSTM community சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சுருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இது எது இல்லைனாலும் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா பொது விநியோக திட்டம், அதாவது நியாய விலைக்கடையெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ரேஷன் ஷாப்பு. அது எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா பொதுமக்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து சமமாக அண்டு தரமாக எல்லாருக்குமே வந்து போய் சேரணும், மலிவான விலையில் பொருட்கள்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா முன்னுரிமை, முன்னுரிமை அல்லாத அட்டைதாரர்கள் அப்படின்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பேசிக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து ஒரு ரேஷன் கார்டு வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன வந்து தேவைப்படும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்திய குடியுரிமையாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஆதார் நம்பரும் ஃபோன் நம்பரும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இருந்தாலே ஒரு அட்டை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரர் மற்றும் அவருடைய குடும்பம் தனி சமையல் அறையுடன் தனியாக வசிக்க வேண்டும். அதாவது கேஸ் பில்லு தான், அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து ஒரு கேஸ் கனெக்ஷன் இருக்கணும், செப்ரேட்டாக வந்து வசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா Interview வில் வந்து கேட்பாங்க, அதாவது இப்போ ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் கேட்பாங்க, அதுக்கு என்னென்னலாம் குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்ற மாதிரி அதுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களோட ஆதார் நம்பர் எல்லாருக்குமே வந்து இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே வந்து இருக்கணும். அதே மாதிரி அதே முகவரியில் வந்து வசிக்கணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வசிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான். அதுக்கப்புறம் வந்து TNPDSன்றது தான் ரேஷன் கடைக்கான வெப்சைட். ஓகேவா? ரேஷன் ஃபுல்லாகவே அந்த கோஆப்ரேட்டிவ் ஃபுல்லாகவே வந்து TNPDS அந்த வெப்சைட்டில் தான் வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கார்டு மொத்தம் எத்தனை வகை இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. மொத்தம் 5 வகையான கார்டு வந்து இருக்குது. ஓகேவா? முன்னுரிமை குடும்ப அட்டைகள் PHHன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. இந்த 5 கார்டுமே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸு, அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு என்னென்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை செப்பரேட்டாக வீடியோவும் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் நிறைய வீடியோஸ் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதையுமே வந்து படிச்சுன்னு போங்க. ஓகேவா? ஏன்னா எந்த கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது இல்லையா, அதனால். ஓகேவா? இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கார்டுக்கும் ஒரு ஒரு விதமான டைப்ஸ் இருக்குது, அதனால் வந்து அதை படிச்சுன்னு போங்க. ஓகேவா? மொத்தம் 5 டைப்பான கார்டு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் NPHH தான் வந்து பெரும்பாலும் வந்து யூஸ் பண்ணுவாங்க, இல்லை PHHAAY card வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு ஒரு கார்டுக்குமே வந்து ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து இருக்குது. இதில் என்னென்னா எந்த கார்டுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்றது கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? NPHHNC இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அடையாளத்துக்கான சான்று தான். இதுக்கு வந்து எந்த பொருளுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்க பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி கார்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்ளை பண்ணும்போது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ பொதுவாக 5 வயசுக்குள்ளே இருந்தால் குழந்தைய நம்ம ஆட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஆதார் அப்படி இல்லைன்னா பிறப்பு சான்றிதழ் பர்த் சர்டிஃபிகேட் வந்து ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் குடும்பத் தலைவர் யாருன்ட்டு நம்ம முடிவு பண்ணி அவங்களோட ஃபோட்டோ வந்து அதில் வந்து போடணும். அதே மாதிரி அவங்க இங்கே தான் வசிக்கிறாங்க அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒரு அடையாள அட்டை, அதாவது டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட்டு, இல்லை ஆதாரு, இல்லை வந்து வாக்காளர் அடையாள அட்டை, இதில் ஏதாச்சும் ஒன்று வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணோன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம தாலுக்கா ஆஃபீஸில் வந்து போகும். ஓகேங்களா? அந்தந்த மாவட்ட வழங்கல் அலுவலரிடம் மேல்முறையீடு அளிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் அப்படின்ற மாதிரியும் கேட்பாங்க. அதுக்கு எந்த விதமான சார்ஜஸ்மே வந்து கிடையாது. அப்புறம் வந்து தற்போது உள்ள மின்னணு குடும்ப அட்டையில் புதிய குடும்ப உறுப்பினரை சேர்க்க முடியுமா அப்படின்ட்டு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து சேர்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினரை யாராச்சும் சேர்க்கணுன்னா தாராளமாக வந்து சேர்க்கலாம். குழந்தையும் சேர்க்கலாம், பெரியவங்களும் சேர்க்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீக்கணுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீக்கலாம். அதாவது அவங்க இறந்து போயிட்டு இருந்தால் அந்த டெத் சர்டிஃபிகேட் வச்சு நீக்கலாம். இல்லை கல்யாணம் ஆகி போயிட்டாங்கன்னா அந்த கல்யாண இது வச்சும் நீக்கலாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு, அதாவது புது அட்ரஸில் கேஸ் பில்லு, ஆதார் கார்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து இந்த கார்டை பற்றி கேட்டிருக்காங்க பாருங்கள். PHHAAY, அதாவது முன்னுரிமை குடும்ப அட்டைகள், அந்தியோதனா அன்ன யோசனா அந்த கார்டு பேர். அந்த கார்டுக்கு மட்டும்தான் வந்து 35 கிலோ அரிசி வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதுதான் வந்து முன்னுரிமை கார்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் குடும்பங்களுக்கு தான் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் இப்போ ரேஷன் கார்டெலாம் அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை செக் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆஃபீஸர் வந்து செக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தனியாக தான் வசிக்கிறீங்களா, அப்புறம் வந்து நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அப்படின்ட்டு 15 நாட்களுக்குள்ளே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சப்போஸ் நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் தாராளமாக வந்து முறையீடும் வந்து பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? 15 நாட்களில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா பெரும்பாலும் 15 நாட்களுக்குள்ளே வரதில்லை. நீங்கள் மேல்முறையீடு, அதுக்காக நீங்கள் மேல்முறையீடு வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆதாரத்துடன் பார்த்திங்கன்னா பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரேஷன் கார்டில் ஏதாச்சும் ஒரு பெயர் சேர்க்கறது, இல்லை வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே வந்து எத்தனை நாள் டைமுன்றதை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? அத்தனை நாள் நீங்கள் வந்து அத்தனை நாளைக்குள்ளே லேட் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது எல்லாமே எதுக்கு சொல்கிறேன்னா, நான் ஒரு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா இது எல்லாமே Interviewவில் வந்து கேட்பாங்க. ஏன்னா எல்லாமே ரேஷன் கார்டு ரிலேட்டடாக தான். சரிங்களா? இது ஒரு 25 பேஜஸ் கொண்ட PDF. இதில் நான் உங்களுக்கு ஒரு 10 பேஜஸ் தான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதை வந்து நான் செப்பரேட்டாக உங்களுக்கு வீடியோவும் போடுறேன், பார்ட் 1 பார்ட் 2வாக போடுறேன். இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மண்ணெண்ணெய் விற்பனை எவ்வளோ, அரிசி வந்து எவ்வளோ போடுறாங்க, அந்த 35 கிலோ அரிசி அவங்களுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி மற்றவங்களுக்கு எவ்வளோ போடுறாங்க, அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்க, அதை பற்றின டீட்டெயில்டு எல்லாமே நான் உங்களுக்கு பார்ட் 2ல் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பகுதி நேர கடை மற்றும் நியாய விலை கடைகள்லாம் அதே மாதிரி நியாய விலை கடையில் வேலை செய்யணுன்னா இப்போ நீங்கள் போய் செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து இருக்கும், நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய வீடியோஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.